Hello friends, welcome to Kavi Jo. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டான குயிக்காக செய்யக்கூடிய முருங்கைக்காய் தொக்கு தாங்க செய்ய போகிறோம். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். அது ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். 2 தக்காளி பழம், நல்ல பழுத்த பழமும் நாட்டு பழம் எடுத்திருக்கேன், அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். முருங்காவையும் இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பல்லு பூண்டை மட்டும் தட்டி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு வானலில் ஒரு 5 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துலாம். கடுகு 1 டீஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா அப்படி வதக்கி கொடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. நம்ம பெருசு பெருசாக போட்ட கட் பண்ணி போட்ட வெங்காயத்தை நல்லா லேயர் லேயராக தனித்தனியாக பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா லைட்டாக செவந்து வரணும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து அதையும் நல்லா ஒரு கிண்டி கிண்டிக்கலாம். தக்காளி ரொம்ப வதங்கலாம் தேவையில்லைங்க. அப்படியே முருங்கைக்காய் சேர்த்துடலாம். நாட்டு முருங்கைக்காய் கிடைச்சா விடவே விடாதீங்க. நாட்டு முருங்கைக்காய் கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி செய்யுங்க. அதில் கூடுதலான மனமும் சுவையும் கிடைக்கும். ஆனால் இப்போ எங்கே பார்த்தாலும் இந்த செடி முருங்கைக்காய் தான் நம்மளுக்கு கிடைக்குது. முருங்கைக்காய் சும்மா 2 கிண்டு கிண்டுனா போதுங்க, ரொம்ப வதங்கினா தேவையில்லை. இப்போ ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டு நான் தோலடையே நசுக்கி தான் வச்சுருக்கேன், அதை அப்படியே சேர்த்துடலாம். பூண்டு சேர்த்துருக்க மாதிரி இருக்கணும், சேர்க்காத மாதிரி இருக்கணுங்க. அவ்வளோதான் சேர்க்கணும். பூண்டு நிறைய சேர்த்திங்கன்னா இந்த பூண்டுடைய ஃப்ளேவர் தான் நிறையா தெரியும். முருங்கைக்காயுடைய டேஸ்ட்டு வாசனையும் தெரியாமல் போயிடும். சேர்த்துட்டு அப்படியே கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், நான் மிளகாத்தூள் இது வெறும் மிளகாத்தூள் தான், அதனால் 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு திரும்ப 1/4 டீஸ்பூன்லேயும் கொஞ்சம் தாங்க சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா திரும்ப டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த எண்ணெயிலே ஒரு நிமிஷம் நல்லா அப்படியே கிண்டி கொடுத்துக்கலாம். இப்படி எண்ணெயிலே கிண்டி கொடுக்கும்போது அந்த மிளகாத்தூள் வாசனைலாம் ராஸ்மெல்லாம் போகும். அதே சமயம் நல்லா கலர் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த எண்ணெயிலே ஒரு நிமிஷம் நல்லா கிண்டி கொடுத்துக்கிறோம். இப்போ முருங்கைக்காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். இந்த முருங்கைக்காய் நல்லா பூ மாதிரி வெந்து வரணும். அப்போ அப்போக்கி இடையிடையில திறந்து மூடி கிண்டி கொடுத்துட்டே இருக்கணுங்க. பாருங்கள், திரும்பவும் நல்லா அப்படி திறந்து மூடி கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா மீடியமான நல்லா வச்சுட்டு தட்டு போட்டு மூடிட்டு இப்போ போய் இந்த முருங்கைக்காய்க்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 1/4 மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். நல்லா துருவன தேங்காவை எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேங்காய் எவ்வளோ சேர்க்க பிடிக்குமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். சோம்பு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு இது லைட்டாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், முருங்கைக்காய் நல்லா வெந்து குழம்புலாம் சுண்டி வந்திருக்கு. முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அப்புறமா அந்த மசாலா ஊற்றுங்க. முருங்கைக்காய் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். இப்போ தேங்காய் மசாலா ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா அப்படி கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ மிக்ஸியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப இந்த முருங்கைக்காயை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். அப்போ தான் இந்த சோம்பு சீரக வாசனைலாம் போகும். இந்த முருங்கைக்காய் தொக்கு இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்போ தான் சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அப்படி கிண்டி கொடுத்துடலாம். இப்போ தட்டு போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். அடுப்பல்ல மீடியமாக நல்லா வச்சுக்கோங்க இந்த டைமில். இல்லாட்டி சீக்கிரமாக அடியில் வந்துட்டு கருகி போயிடும். அப்பப்போக்கு திறந்து மூடி கிண்டி கொடுத்துக்குங்க. இப்போ அந்த முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. அந்த மிளகு சீரக வாசனையும் நல்லா போயிடுச்சு. இப்போ மல்லியிலேயே நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படி கிண்டி கொடுத்துருங்க. ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளது சூப்பரான சுவையான முருங்கைக்காய் தொக்கு குயிக்காக ரெடி ஆகிடுச்சு. இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு சும்மா அடிச்சுக்க ஆளே இருக்காதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ மணமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த முருங்கைக்காய் தொக்கு பார்த்திங்கன்னா வெறும் வாயில் அப்படியே நம்ம சாப்பிட்லாம். தட்டில் போட்டு அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது முருங்கைக்காயில் மட்டும் இல்லை, கத்திரிக்காயும் இதே மசாலா சேர்த்து செய்யலாம், உருளைக்கிழங்குல செய்யலாம், பீட்ரூட்டில் செய்யலாம், சவுச்சாவில் செய்யலாம். இந்த மாதிரி நிறையா காய்கறியில் இந்த இதே மசாலா சேர்த்து செய்யும் போது ரொம்ப ரொம்ப ருசியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நல்லா ரசித்து சமைச்சு நல்லா ருசித்து சாப்பிடுங்க. நன்றி. Tata, bye, see you.